மொத்தம் நான் நம்ம நாட்டில் நாலு வகை இருக்குது. ஒன்று மலை தேனி, கொம்பு தேனி, அடுக்கு தேனி, கொசு தேனி. அடுக்கு தேனி பாக்ஸில் வச்சு வளர்த்துறது. அது நம்ம நா நம்ம நாட்டில் நிறைய பேர் நிறைய வளர்த்துறாங்க. நிறைய இடத்துல அது நல்லா பெருகிட்டு இருக்குது. வந்து தேன் சேகரிச்சதுன்னா அந்த தேனெல்லாம் ஃபுல் பண்ணி ஃபில் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஃபில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த அடையை வந்து மூடிடும். அடையை மூடிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடும். ஸோ அந்த பகுதியை நீங்கள் கத்தியை வச்சு அறுத்து விட்டு அந்த மெழுகு மெழுகை வந்து கத்தியை வச்சு அறுத்து விட்டு நீங்கள் உள்ளே வச்சு சுற்றுனீங்கன்னா தேன் மட்டும் வெளியில் வந்துடும். தேன் கூட்டில் ராணியோட ராணியோட முக்கியத்துவம் தான் ரொம்ப ஜாஸ்தின்னு. அப்படி கிடையாது. ரா வேலைக்கார தேனீக்கள் தான் எல்லாமே. வேலை ராணியோட வேலை வெறும் முட்டை வைக்கிறது மட்டும்தான். ஆனால் வேலைக்கார தேனி தான் எல்லாமே. இதில் வந்து கட்டமைக்கிறது எல்லாமே வேலைக்கார தேனி, முடிவெடுக்கிறது எல்லாமே வேலைக்கார தேனீகள் தான். தேனி இருக்கும், வேலைக்கார தேனி இருக்கும், அப்புறம் ஆண் தேனி இருக்கும். இதில் ஆண் தேனி ராணி தேனி பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்கு மட்டும்தான். ஸோ ராணி தேனி வந்து ஒரு தடவை இனச்சேர்க்கை முடிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு ஆண் தேனியோட இனச்சேர்க்கை நடக்கும். அதில் வந்து இனச்சேர்க்கை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது லைஃப் லாங் மூணு வருஷம் அதில் வாழ் வாழ்க்கை.